ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இவ்வளோ நாள் சமைக்கிறதுலேயே எங்கள் வீட்டுக்காரருக்கு எந்த சாப்பாடு வந்து பிடிக்கும்னு சொல்லி நான் உங்கள் எதிர்க்கவே நேரடி நேர்காணல் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். என்னங்க, நீங்கள் ரெடியா?
ஏம்மா? ரெடி.
நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு பேட்டி எடுக்க போகிறேன்.
சரிம்மா.
அதை பற்றி நீங்கள் உங்கள் மனசில் உள்ளது எதுவாக இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் பேசலாம், சரியா?
சரி, ரைட் ரைட், பேசுகிறேம்மா.
நான் வந்து சில பல வகைகள் என் கைவண்ணத்தையெல்லாம் காட்டி உங்களுக்கு வகை வகையாக டேஸ்ட்டாக ருசியாக நல்ல நல்ல சாப்பாடெலாம் செஞ்சு போட்டிருக்கேன்.
ஆமாம், அதில் ஒரு தப்பு நீ பேசுகிறது.
ஆமாவா இல்லையா? என்னது,
ஆனால் நீ செய்கிற சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு சொல்லுவேன், ஆனால் நான் தான் அதுக்கு பேர் வைப்பேன்.
ம், நீங்கள் தான் பேர் வைக்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, அப்படியே நீங்கள் பேர் வச்சுருந்தாலும் அப்படி பேர் வைக்கிறதுக்கு அந்த சாப்பாட்டு எந்த சாப்பாடு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நீங்கள் பேர் வச்சுருக்கீங்க?
ம் ம்
நான் சமைக்கிறது ஒரு சமையலாக இருக்கும்.
அதாவது நீ சமைக்கிற சமையல் ருசி இருக்குதோ இல்லையோ, உன் மேலே இருக்கிற அக்கறையினால பாசத்தினால அது எனக்கு தெரியறதில்ல.
ம்,
இதுவரையும் நான் ருசிக்கு சாப்பிடல, உன் மேலே இருக்கிற பிரியத்தில் நீ என்ன செஞ்சு வச்சாலும் நான் சாப்பிட்றேன். ஆனால் அந்த சாப்பாட்டில் ருசியை விட உன்னுடைய அக்கறையும் அன்பே தான் நான் பார்க்குறேன்.
என்ன செஞ்சு வச்சாலும் சாப்பிட்றீங்க? ஆ, அப்படியா?
ஆமாம்,
ஓகே. அப்புறம்
ருசிக்கு நான் சாப்பிட்டதில்லை. நீ சமைக்கிற சாப்பாடு வந்து ருசிக்கு சாப்பிட்டதில்லை.
இப்போ ருசிக்கு இங்கே சாப்பிட்றதில்ல, வேறு எங்கே போய் சாப்பிட்றீங்க?
ஆ, அதைத்தான் சொல்கிறேனே, ருசிக்கு சாப்பிட்றதுல வேறு எங்கேயும் நாக்கெல்லாம் நொந்து செத்து போய் கிடக்குது. ஏன்னாக்கா ஒரு ஒரு சால்னா வைப்பா அதில் உரப்பு அதிகமாக இருக்கும், ஒரு சால்னா வைப்பா உப்பு அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்.
உன்னுடைய டேஸ்ட்டுக்கு
ஆக மொத்தத்தில் நான் சமைக்கிறதே சரியில்லைன்னு சொல்ல வர்றீங்க, அதானே?
அப்படி சொல்லலைம்மா, சமைக்கிறதுன்னு சொல்லலை.
அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பேசவே கூடாது.
அந்த இல்லை, இப்போ அதாவது உனக்கு தகுந்த மாதிரி நீ சமைக்கலை அப்படின்னு சொல்ல வர்ற.
நான் கேட்டது கேள்வி கேட்டது என்னன்னா,
எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் அது உனக்கு பிடிக்கணும்ல, உனக்கு தகுந்த மாதிரி நீ சமைக்கலைன்னு சொல்ல வர்ற.
ஆ ஆ ஓ, அப்போது இவ்வளோ நாள் உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, துவர்ப்பு இல்லை, அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஆக்கி வைக்கக்குள்ளேலாம் இன்னைக்கு எங்கள் அம்மா கைப்பக்குவம் மாதிரியே இருக்குது, இந்த கைக்கு வளையலெல்லாம் செஞ்சு போடுறேன்னெல்லாம் பேசுனீங்க, அதெல்லாம் சும்மாவா?
ஆமாம். ம். ஆமாம், அப்போ தானே ஒரு துண்டு எச்சா வைப்பேன், அதுக்காகத்தான் சொல்கிறது.
ஆக மொத்தத்தில் நான் சமைக்கிற சாப்பாடு வந்து உங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னு சொல்ல வரல, உனக்கு
பசிக்கு ருசிக்கு சாப்பிடல, பசிக்கு தான் சாப்பிட்ருக்கீங்க.
பசிக்கு தான் சாப்பிட்றது.
அப்போ இனிமேல் நீங்கள் ருசிக்கு எங்கே போய் சாப்பிடுவீங்களோ அங்கேயே சாப்பிடுங்க.
ம் ம்.
இனிமேல் வீட்டு பக்கம் சோறு கீறுன்னு கேட்டுட்டு வந்தீங்க, சமையல் ரூமில் இருந்து அண்டாவும் குண்டாவும் தான் பறக்கும், பார்த்துக்கோங்க.
ஆறா. ம், பாருங்க நேர்களே, பாருங்க பாருங்க, உண்மையை சொன்னா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா?
ம்,
நல்லதுக்கு காலம் இல்லை.
பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சமைச்சா எப்படிலாம் வருது பாருங்கள் வார்த்தை. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். இப்படி தான் உங்கள் வீட்லேயும் சொல்கிறாங்களான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட பேட்டியை வந்து இன்றைக்கி முடிச்சுக்கலாம். நாளைக்கு என்ன எதை பற்றி பேசலாம்?
நாளைக்கு என்ன, நீ சுடு தண்ணி வைக்கிறத பற்றி பேசலாம்.
சுடு தண்ணி வைக்கிறத பற்றி பேசுகிறேன்.
காப்பி தண்ணி வைக்கிறத பற்றி பேசலாம்.
சரிங்க, நாளைக்கு சுடு தண்ணி எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி தருவார். சொல்லி தருவீங்கல்ல?
வணக்கம் நேயர்களே. Hi bye.
Hi bye.